மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்க? உங்களுடைய மனதைரியம் எப்படி இருக்குது? என்னம்மா பிரித்து பிரித்து கேட்குறியே, மொத்தமாகவே சொல்கிறோம், நாங்கள் நல்லாவே இல்லை. நாங்கள் நம்புகிறவங்க எல்லாரும் எங்களை குனிய வச்சு வெச்சவங்களாக தான் இருக்காங்க. எங்களோட ராசியோட சின்னம் வேணால் ஆடாக இருக்கலாம், ஆனால் நாங்களும் அப்படி தான். நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியாமலேயே எல்லார்கிட்டையும் வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு இருக்கோம். உழைப்பு மொத்தமும் போயிடுச்சு, எழுந்து நிற்க கூட தெம்பில்லை, ஒரு மாதிரி வெறுப்பாக போச்சு வாழ்க்கையே. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் மேஷத்தை நம்ம ஏமாளின்னு அடையாளப்படுத்தவா, இல்லை எல்லாரையும் நம்பக்கூடிய தூய உள்ளம் படைத்தவங்கன்னு அடையாளப்படுத்தவா? ஆனால் மேஷத்துடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? மூக்குக்கு மேலே கோபம் வரும், ஆனால் அன்புக்கு அடங்கி போவாங்க. இவங்களை எதிர்த்தா யாராலையுமே வெற்றி கொள்ள முடியாது. ஆனால் எதிரிகள் கிட்ட கூட பாசத்தை காட்டி பகைமை பாராட்டிடுவாங்க. இவங்களை தூக்கி நீங்கள் சாப்பிட்றலாங்க. இப்படி தான் ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி செயல்படுத்தக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. அப்போ இவங்களை வந்து ஏமாற்றணும்னு இவங்களை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா நீங்கள் பாசத்தை கொண்டு போனாவே ஏமாத்திடலாங்க அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாங்க. இதுதான் இவங்களுடைய வீக்னஸாகவே இருக்குது. ஆனால் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் சரி எதுலேயும் சரி முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு உசுரை கொடுத்து வேலை பார்க்கறதுக்கு துணிச்சல் நிறைந்தவங்க. எந்த ஒரு முடிவையுமே வேகமாக எடுத்து செயல்படக்கூடியவங்க. அதே சமயம் தெளிவான முடிவெடுக்க தெரியாதுங்க இவங்களுக்கு. இல்லைன்னா அதில் உறுதியாக இருக்க தெரியாது. அதே மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா, அந்த அநீதி நடக்குதுன்னா மூக்குக்கு மேலே கோபம் வரும், தவற தட்டி கேட்பாங்க. இந்த கோபம் மேசராசிக்காரங்க. இவங்களுடைய பலமும் இதுதாங்க, பலவீனமும் இதுவாக தாங்க இருக்குது. யார் என்னன்னு தெரியலனா கூட ஈஸியாக நம்பிடுவாங்க, நெருங்கி பழகிடுவாங்க, தாங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவாங்க. ஏங்க மேசராசிக்காரங்க யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க பார்க்கலாம், அவங்களுக்காக ஒரு பேங்க்கில் ஒரு பேரில் ஒரு சேமிப்புன்னு போட்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 பைசா கூட இருக்காதுங்க. எல்லாத்தையும் செய்ய துணிஞ்சவங்க தான். இவங்களால் முடியாத காரியம் அப்படிங்கிறது ஒன்று கூட சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்காக செஞ்சுருவாங்க. தனக்குன்னு சுயமாக சிந்திச்சு செயல்பட தெரியாது. ஆனால் மற்றவங்களுக்காக நீங்கள் யோசிச்சா சூப்பராக யோசிப்பீங்க, செயல்பட சொன்னால் வேறு மாதிரி யோசிப்பீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க, மனித நேயம் கொண்டவங்க, இரக்க குணம் கொண்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தர்மத்தில் தலை சேர்ந்தவங்க, மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுறதுல மேஷம் மேஷம் தாங்க. இவங்களுக்குன்னு தனி சித்தாந்தத்தையே வகுத்து அதன்படி அறநெறியில் வாழக்கூடியவங்க, தெய்வத்துக்கு இணையானவங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த குணநலன்களுக்கு உடையவர்களாக வலம் வரக்கூடிய மேஷத்துக்கு ஏம்மா இவ்வளவு கஷ்டம், எனக்கு நீ பதில சொல்லு, நீ சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சதா நேரமும் எனக்கு மட்டும் என் பிரச்சனை அடுக்கடுக்காக வந்துட்டே இருக்குது, நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டேன், முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணனா, இல்லை என்னை பெற்றவங்க என்னோட முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணிட்டாங்களா, இல்லை நான் தான் இழிச்சவாயின்னு சொல்லிட்டு இந்த கடவுள் கண்டபடி என் தலையில் கிறுக்கிட்டாரா, எப்போ தான் நான் வந்து நல்லா இருக்க போகிறேன்? இப்படி மேசராசி என்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் தப்பு கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க இவங்க. தெய்வத்துக்கிட்டேயே வந்துட்டு தட்டி கேட்கலாம், நான் என்ன தப்பு பண்ணேன், என்னுடைய பிறவி தப்பா, நான் வாழ்ந்தது தப்பா, என்னுடைய ஒழுக்கங்கள் தப்பான்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் கடவுள் வந்துட்டு ஒரு விதத்தில் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மேஷத்துக்கு இவ்வளவு கஷ்டம் ஆகாதுங்க. உங்களுக்காக நானும் அந்த கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை வச்சுக்கிறேன். அந்த பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி தான் தலைப்பை பார்த்துருப்பீங்க, மறுபிறவி எடுக்க போகும் மேஷம்னு. தப்பை என்ன தப்பு நீங்கள் செய்யவே கூடாதுன்னா, இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் இல்லையா, உயிரே போனாலும் இனி மற்றவங்களை கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பக்கூடாதுங்க. அந்த மர்ம நபர்களால் நடக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் முன்கூட்டியே நான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேங்க. சரி, நடக்காத ஒன்றுனா இதை விட கஷ்டம் ஏதாவது வரப்போகுதா அப்படின்னா, இத்தனை நாளாக கஷ்டம் இருந்துச்சு இல்லையா, இத்தனை நாள் உங்கள் வீட்டில் சந்தோஷம் இல்லை இல்லையா, உங்கள் மனசுக்கு நிம்மதி இல்லையா, உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஏதாவது ஒன்று இருந்துச்சா, இதில் எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் இனி இருக்க போகுதுங்கிறது தாங்க நடக்காத ஒன்று நடக்க போகுது. ஒட்டு மொத்தமாகவே ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே ஒரு மாதத்தில் எனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாக்கிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு நபரால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டம், கவலை, சங்கடம், சலிப்பு எல்லாமே விலக போகுது. அப்படி யாருமா அந்த நபர், அதுவும் என் வீட்டுக்கு வரப்போகிறாரா, என்னை தேடி வரப்போகிறாரா அப்படின்னா, ஆமாங்க, நவ கிரகங்கள்லேயே முழு சுப கிரகம், நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு தாங்க உங்களை வீடு தேடி வரக்கூடிய அந்த நபர். குரு குரு பார்க்க கோடி நன்மை, குருவினால மேஷத்திற்கு கோடான கோடி நன்மைகள் விளைய போகுதுங்க. கோடான கோடியா, அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ இந்த குருவினால மேசராசிக்கு பெருசாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஊதிய உயர்வு கிடைக்குங்க, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கை கூடி வரும். மேசராசிக்கு அதிர்ஷ்டகரமாக தாங்க இருக்க போகுது. அது இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதத்தில் தொடங்க ஆரம்பிச்சிருதுங்க. மே 14ஆம் தேதி தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு வந்து பெயர்ச்சி நடைபெறுதுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா, ரிஷபராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு போகிறாரு. மிதுனம் அப்படிங்கிறது குரு பகவானினுடைய நட்பு கிரகமான புதன் பகவானினோட வீடு.
குருவால் அதிர்ஷ்டமோ அவர் போகக்கூடிய இடம் அப்படிங்கிறது புத்தி. ஸோ இதனால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குமே ஈஸியாக தீர்வு காண முடியும். அப்போது இந்த ஸ்தானம்ங்கிறது பலமான வீடு, குருவுடைய பார்வைக்கு பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய இடம். இந்த ஐந்தாம் பார்வையான துலாம் ராசியும், ஏழாம் பார்வையான தனுசு ராசியும், ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியும் குரு பகவானினோட பார்வை அப்படிங்கிறது பதியுதுங்க. அதன் அடிப்படையில் சனி பகவான், ராகு, கேது இவங்களோட பெயர்ச்சியுமே ஏற்பட்டுள்ள கிரகசார மாற்றங்களோட அடிப்படையில் 12 ராசிகளுக்குமே மாற்றம் வரும். குரு பெயர்ச்சி ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் மேஷத்திற்கு ராகு, கேது, சனி பகவான் எப்படி பாதிப்பை ஏற்படுத்தினாலும் ஓகேவா. மேஷத்துக்கு குரு என்ன பண்ணுறாரு? ஒட்டுமொத்தமாக அந்த ரெண்டு கிரகங்களுமே பட்டையை போட்டு விட்டுறாங்க. ஸோ தூரப்போ ஓடிப்போ அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ மேசராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அதாவது 5, 7, 9ஆம் பார்வையாளர் ராசிக்கு முறையை 7, 1, 11ஆம் இடத்துல பதியுதுங்க. அந்த அடிப்படையில் இப்போ குரு பெயர்ச்சிங்கிறது சகல விதங்கள்லையும் உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலம். அதே சமயம் சோம்பல் தினம்தோறும் கொஞ்சம் நேரமாவது உடற்பயிற்சி செய்கிறது சிறப்பான பலன்களை இன்னும் நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்க முடியும். ஸோ ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க, இதுதான் ரொம்பவே முக்கியங்க. அதே போல் அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறீங்களா, தனியார் துறைக்கு வேலைக்கு போகிறீங்களோ, ஆண்களோ பெண்களோ, இது வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கி பல விதங்களில் நன்மை ஏற்பட தொடங்குங்க. யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் வீண் பழி ஏற்ற நிலையில் மாற்றம் வருதுங்க. போன காலகட்டத்தில் எல்லாம் முன்ன சொன்னது நீங்கள் செஞ்ச உழைப்புக்கான ஊதியத்தை மற்றவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அதற்கான அங்கீகாரத்தை வேற ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனால் மற்றவங்க செஞ்ச தப்புக்கும் தண்டாவுக்கும் நீங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்கள் சங்கடங்களையும் தண்டனைகளையும் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாம் மாறுதுங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வீண் பழி அவங்க போட்டவங்களே வந்து ஒத்துப்பாங்க. இல்லை இல்லை நான் தான் இவர் மேலே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மதிப்பு மரியாதை சாதாரணமாக இருக்கிறத விட பல மடங்கு உயரப்போகுதுங்க. ஏன்னா இத்தனை காலமாக செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, செய்யாத தப்புக்கு அசிங்கப்பட்டு அவமானப்படுத்திட்டு இருந்தீங்க இல்லையா, அவமானப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, இனி அது எல்லாமே கிடையாதுங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் இன்றைக்கி உங்களை வந்து உயர்ந்து பார்க்க போகிறாங்க. அதே போல் மேலதிகாரிகளால் உங்களுக்கு திறமைகள் உணரப்படும், இழந்த பெருமைகள் எல்லாமே திரும்பவும் கிடைக்கும். இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கேன், வேலையே இல்லை அப்படின்னு சொல்லவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தாம்மா செஞ்சுட்டு இருக்கேன் ஆனால் நிரந்தரமான வேலை இல்லையேன்னு சொல்கிறவங்களுக்கும் நிரந்தரமான வேலை கிடைக்க போகுதுங்க. வேலை வாய்ப்பு கட்டாயம் கிட்டும். தடைப்பட்ட ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வுகள் எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ போகிறீங்க.
எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சி மட்டுமே பொங்க போகுது. தடைப்பட்ட ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வுகள் எல்லாம் கைகூடி வரும். சிலருக்கு வந்து புதிய பணி மாறுதல்கள்லாம் ஏற்படும். உயர்வுகளும் பெருமைகளும் வந்து சேருங்க. இதோட வீட்டில் மகிழ்ச்சி மலரும். வாழ்க்கை துணைக்கிட்ட அந்யோன்யம் அதிகமாகும். சுபகாரியங்கள் எல்லாமே சுமூகமாக கைகூடி வரும். வீடு வாங்குறது, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுங்க. விலையுயர்ந்த ஆபணங்களை இரவல் வாங்குறது கூடாது, கொடுக்கறதும் கூடாது. இதை மட்டும் மேஷம் எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடிய விஷயமா எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் வாரிசுகள் கிட்ட வீணாக கடுமையை காட்டாதீங்க. செய்யக்கூடிய தொழிலில் சீரான வளர்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகளில் அவசரம் கூடாது. இதையும் நீங்கள் குறித்து வச்சுக்கக்கூடிய இடம். இது வந்து தொழில் செய்கிறவங்க தான் பண்ணக்கூடாது அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. 6 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் மேசராசி ஒவ்வொரு நட்சத்திரமுமே அவசரமே படக்கூடாதுங்க. பொருளை வாங்குறதோ கொடுக்கறதோ அது எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வங்கி கடன்களை முழுமையாக திருப்பி செலுத்துறது ரொம்பவே முக்கியம். கரெக்டாக செலுத்துங்க. பணவரவு இருக்கும் இல்லையா, கடனை முதல்ல அடைச்சிருவீங்க. அதே மாதிரி அரசியலில் இருக்கவங்களுக்கு திடீர் பதவி பெருமைகள்லாம் கிடைக்கும். வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். அரசியல்வாதிகள் எல்லாம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதும் சரி, ஜாமீன் கையெழுத்து போடுறதும் சரி, அதை நீங்கள் செய்யாதீங்க. இந்த அதிர்ஷ்டம் நிரந்தரமாக நிலச்சிருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் சிவனுடைய படத்தை வச்சு அனுதினமும் காலை மாலை விளக்கேற்றி வழிபாடு செய்யணுங்க. அதே போல் பிரதோஷ நேரங்களில் நந்தீஸ்வரருக்கு பதிகம் பாடி நந்தி தேவனையும் சிவபெருமானையும் உமையாலையும் வழிபாடு செய்கிறதால நல்லது மட்டுமே நடக்கும். நிரந்தரமான அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். செல்வ செழிப்பு பர்டிகுலராக மேலோகுங்க. குடும்பத்தோட ஒற்றுமை பலம் பெறும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுதுங்க. மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அமோகமாக அமைய போகுதுங்க. வாழ்க வளமுடன்.